Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு அடியேன் ரசிகப்பிரியா லலிதாவின் பணிவான நமஸ்காரங்கள். வரம் தரும் ஸ்லோகங்கள் என்ற இந்த அற்புதமான பகுதியில் இன்றைய தினம் சொல்ல போகிற ஸ்லோகம் வாராகியோட ஒரு அற்புதமான துதி. varahi amman அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய பக்தர்களுக்கு, அதுவும் குறிப்பாக பெண் பக்தர்கள் அப்படின்னு சொல்லணும், அவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாராகியோட காலில் வந்து நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவள் காப்பாற்றுவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இன்றளவும் நம்மளோட தமிழ்நாட்டில் உண்டு. அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து எப்படி வரும்? அவளுக்கு ஸ்லோகம் சொன்னால் தானே வரும். வாங்க இப்போ ஸ்லோகத்தை சொல்லிட்டு வரலாம். வாலை, புவனை, திரிபுரை மூன்றும் இவ்வையகத்திற் காலையும் மாலையும் உச்சியும் ஆக எக்காலத்துமே ஆலயம் எய்தி varahi தன் பாதத்தை அன்பில் உன்னி மாலையன் தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே. இந்த varahi துதிக்கான பலன் அப்படின்னு எடுத்தோம்னா பெருவசியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி திற்கால ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இந்த துதியில சொன்ன மாதிரி மூன்று வேளைகளையும் மூன்று விதமாக வந்து வாராகியை வந்து துதிக்க என்ன பலன் அப்படிங்கும்போது, துதிக்கிறது நான் இல்லை அம்மா, உன்னை எத்தனை பேர் துதிச்சிருக்காங்க இந்த காலை மாலை உச்சி பொழுதுல வந்து கோடானு கோடி தேவர்கள் அத்தனை தெய்வங்களும் வந்து உன்னை துதித்து தானே பண்ணியிருக்கேன், உன்னை துதித்து தான் துதிப்பாடி தான் வந்து உன்னோட பொற்பாத கமலங்களில் வணங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் கொடுத்த நீ எனக்கு அருள் புரியாமையா இருக்க போற அப்படின்னு கேட்டிருக்காங்க. அற்புதமான தெய்வத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா varahi அப்படின்னு நம்ம அந்த மூன்று எழுத்து கொண்ட அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டாலே அதற்கு வந்து அந்த வாராகின்னு சொல்லிட்டோம் அப்படின்னாலே நம்மளோட எதிரிகள் அப்படிங்கிறது வந்து தலை தெறிச்சு ஓடுவாங்களாம், அப்படிதான் சொல்லியிருக்கு. அதனால தான் பெருவசியம் அப்படின்னு கொடுத்தாங்க. பெருவசியம் அப்படின்னு சொல்லும்போது நாம் வந்து எது வேணும் அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, கொடுக்க வேண்டியது அவளோட பொறுப்பு. அப்படி அற்புதமான பலனை கொடுக்கும் இந்த அற்புதமான ஸ்லோகத்தை தினம் தினம் சொல்லுங்க, எதிரிகள் பறந்து ஓடுவாங்க. வாலை, புவனை, திரிபுரை மூன்றும் இவ்வையகத்திற் காலையும் மாலையும் உச்சியும் ஆக எக்காலத்துமே ஆலயம் எய்தி varahi தன் பாதத்தை அன்பில் உன்னி மாலையன் தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே. காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதேஹே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மைஹி நாராயணாயேதி சமர்ப்பயாமி. சர்வம் லலிதார்ப்பணம்.